அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாஸ்து சாஸ்திரத்தின்படி பூஜை அறையில் பல்லி தோன்றுவது ஒரு நல்ல அறிகுறி அப்படின்னு சொல்லுவாங்க. பல்லிகள் லட்சுமி தேவியோட அடையாளமாக சொல்லப்படுது. பூஜை அறையில் பல்லி இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி உங்கள் வீட்டு பூஜை அறையிலும் பல்லிகள் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாஸ்திரத்தின்படி பல்லி மிகவும் மங்களகரமான ஒரு உயிரினங்க. நமது பூஜை அறையில் ஒரு பல்லியை நம்ம பார்த்தா நம்ம வீட்டில் செல்வம் பெருக போகிறது அப்படின்னு அர்த்தங்க. பெரும்பாலும் நம்ம கண்ணில் படும் பல்லியால் நமக்கு செல்வங்கள் பெருக்கும் அப்படின்னு தான் அர்த்தம். லட்சுமி தேவி நம்ம வீட்டில் குடியேறுகிறார் என்று அர்த்தம். உங்களுடைய வீட்டில் பல்லி இருந்தால் எப்போதுமே உங்களுடைய வீட்டில் தானியங்களுக்கு குறவில்லாமல் உணவு தானியங்கள் நிரம்பி இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்ம வீட்டில் நுழைவாயிலில் ஒரு பல்லியை கண்டால் நமது முன்னோர்களோட ஆசி நமக்கு கிடைக்கிறது அப்படின்னு தாங்க அர்த்தம். நமது பித்ருகள் நம்ம வீட்டிற்கு குடியேறி இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அதே சமயம் நம்ம வீட்டின் நுழைவாயிலில் இறந்த பல்லியை பார்த்தால் அது கெட்ட சகுனத்தின் அடையாளமாக சொல்லப்படுதுங்க. பொதுவாக வாயில்லா ஜீவன்களுக்கு எப்போதுமே நமக்கு நடக்கும் நல்லது கெட்டது முன்கூட்டியே தெரிஞ்சு கொள்ளக்கூடிய சக்தி இருக்குங்க. மனிதர்கள் கண்ணுக்கு தெரியாத கஷ்டங்கள் கூட வாயில்லா ஜீவன்களுக்கு தெரியுங்க. நாய், பூனை, பசுமாடு, பறவைகள் என வாயில்லா ஜீவன்களை வீட்டில் வளர்க்கும் பழக்கமும் நம்மக்கிட்ட இருந்து பாரம்பரியமாகவே வருதுங்க. காலம் காலமாக வீட்டிற்கு வரும் கஷ்டத்தை இந்த வாயில்லா ஜீவன்கள் தன்னகத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. வீட்டிற்கு ஒரு கெட்ட நேரம் வரும் சமயத்தில் வீட்டில் இருக்கிற நாய், பசு அல்லது பறவை அல்லது ஏதோ ஒரு உயிரினம் நம்ம வளர்க்கும் ஒரு வாயில்லா ஜீவன் நமக்காக உயிரை விடுங்க. இதை அனுபவத்திலும் நாம் பார்த்துருக்குறோம். இப்படி வாயில்லா ஜீவன்களும் நமக்கு எப்போதுமே ஒரு பந்தம் இருக்குங்க. அதே போல தான் பல்லி நம்முடைய வாழ்வின் நல்லது கெட்டதை சொல்லக்கூடிய சக்தி இந்த பல்லிக்கு உண்டுங்க. உங்களுடைய வீட்டில் பல்லி இருக்கிறது அப்படின்னா அந்த பல்லியை அப்படியே விட்டுடுங்க. உணவுப் பொருட்களில் மட்டும் விழாத பார்த்துக்கலாம். மற்றபடி இருக்கின்ற பல்லியை அடித்து கொன்று நம்ம வெளியே எடுத்து போடக்கூடாது. அது நமக்கு பாவத்தை தான் தரும். சில பேர் வீட்டில் பீரோவுக்கு அடியில் பூஜை அறையில் சுவாமி படத்துக்கு பின்னால் பல்லி இருக்கும். ஆனால் அது சத்தம் எழுப்பாது. இப்படி ஒரு வீட்டில் பல்லி இருந்து அது சத்தம் எழுப்பவில்லை அப்படின்னா அது ஏதோ ஒரு அபசகுனத்தோட அறிகுறின்னு சொல்லலாங்க. வாரந்தோறும் நம்ம வெள்ளிக்கிழமை குலதெய்வத்தை நினைத்து வீட்டில் பால் சாம்பிராணி போட்டு அந்த புகையை வீடு முழுவதும் நம்ம காமிக்கலாங்க. 5 வாரம் வெள்ளிக்கிழமை இதே போல் இந்த பரிகாரத்தை நம்ம தொடர்ந்து செஞ்சு வந்தால் உங்கள் வீட்டில் பல்லி சத்தம் போட தான் துவங்கிவிடுங்க.
ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வ சக்தியோட ஆசியும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் நீங்கள் சில நல்லது கெட்டதை சந்திக்கும் போது, சில முடிவுகளை எடுப்பதில் தடுமாடும் போது பல்லி சத்தம் போடுங்க. அப்போது நம்ம அறியாமல் நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வருங்க. இந்த வேலையை செய்தால் சரியாக வரும் என்று அர்த்தம். தீர்மானிக்க கூட நம்ம முடிவெடுப்போம். இப்படி பல்லியின் சத்தம் நமக்கு நன்மையைத்தான் கண்டிப்பாக தரும். பல்லி சத்தம் போடாமல் இருந்தால் நீங்கள் கவலைப்படாதீங்க. பால் சாம்பிராணி தூபம் போடுங்க. பல்லி சத்தம் போட்டுக்கொண்டே உங்கள் வீட்டில் இருந்தால் அந்த குலதெய்வத்தோட ஆசீர்வாதமும் முன்னோர்களோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம் உணர்ந்து கொண்டே இருப்பீங்க. பல்லியும் நம்ம வீட்டில் நடமாடும் ஒரு தெய்வமாகத்தான் சொல்லப்படுகிறது. பல்லி பெரும்பாலும் வீட்டோட சுவர் மற்றும் மூலையில் காணப்படுங்க. இது யாரையும் தொந்தரவு செய்யாது. இத்தகைய பல்லிகளை குறித்து நம்ம ஜோதிடத்தில் அதிக அளவில் கூறப்பட்டது என்ன அப்படின்னா, பல்லியை பார்ப்பது நல்ல சகுனம் என்றும் சிலரும் கெட்ட சகுனம் அப்படின்னு சொல்கிறாங்க. பல்லியை கண்டாலே பெரும்பாலானவங்க பயப்படுறாங்க. அதை பார்த்த உடனே வீட்டை விட்டு வெளியே விரட்டையும் முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் ஜோதிட நம்பிக்கையின்படி பல்லி பண விஷயங்களில் மங்களகரமானதாக நம்பப்படுதுங்க. இதன்படி சாஸ்திரத்தில் பல்லி லட்சுமி தேவியுடன் தொடர்புடையது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம எப்போவுமே பல்லியை பார்த்தா நம்ம அடித்து தூக்கி எறியக்கூடாது. சில இடங்களில் அவர்களின்படி மரபுப்படி புதிய வீட்டின் வாஸ்து பூஜையில் வெள்ளி பல்லி சிலையை பயன்படுத்தி பூஜை செய்வதும் வழக்கமாக இருக்குங்க. இந்த பல்லியானது வீட்டில் மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் அதிகரிக்கும் என சொல்லப்படுகிறது. இந்த பல்லிக்கு தமிழகத்தில் தனி கோயில் ஒன்று இருக்குங்க. வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டு பூஜை அறை மற்றும் வரவேற்பு அறையில் பல்லிகள் தென்பட்டால் மிகவும் மங்களகரமானதாக சொல்லப்படுதுங்க. இனி வரும் நாட்களில் அதிக பணவரவை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதன்படி சாஸ்திரம் கூறுவது, நம்ம ஆண்டு முழுவதுமே லட்சுமி தேவி அருள் நமக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னா பல்லியை எந்த தொந்தரவும் செய்யாமல் இருந்தால் போதுங்க. வீட்டில் ஒரே இடத்துல 3 பல்லிகளை பார்ப்பது மிக மிக அதிர்ஷ்டங்க. இதனால் உங்களுக்கு நல்ல செய்திகள் மிக விரைவில் வரப்போகிறது என்ற அர்த்தம். நீங்கள் புதிய வீட்டிற்கு நுழையும் அதே நேரத்தில் உங்கள் கண்ணுக்கு பல்லி தென்பட்டால் அது மிகவும் சிறப்பு வாய்ந்த சகுனமாக சொல்லப்படுதுங்க. பல்லியை பார்ப்பது முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு நமக்கு சமம். சாஸ்திரத்தின்படி அது ஐதீகம். இது தவிர அன்னை லட்சுமி தேவி உங்களை ஆசீர்வதிக்க போகிறார்கள் என அர்த்தம். சோதிட ரீதியாக பல்லிகள் வீட்டில் இருந்தால் பண வருமானத்தையும் அதிர்ஷ்டையும் நமக்கு கொண்டு வருங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நல்ல காரியத்திற்கு செல்லும் போதோ அல்லது சுபகாரியம் பற்றி நாம் நினைக்கும் போது பல்லி சத்தம் போட்டால் அந்த காரியம் வெற்றி பெறும் என்பது நம்பிக்கை பலருக்கும் இருக்குங்க. மேலும் பார்க்கலாம், பல்லி சத்தமிட்டால் அதனோட பலனை. வீட்டின் கிழக்கு திசையிலிருந்து பல்லி சத்தமிட்டால் அது நல்லதல்ல. அதனால் நம்ம மனதிற்கு பயம் மற்றும் கெட்ட செய்தி வரக்கூடும் என்பதால் கிழக்கு திசையில் சத்தமிடுவது நல்லதல்ல. வடக்கு திசை வாயு மூலையான வடக்கு திசையில் பல்லி சத்தமிட்டால் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்கள் வீட்டில் சுப செய்திகள் உங்களை தேடி வரும். நம்ம வீட்டோட சுவர்களில் சுற்றி திரியும் பல்லிகளை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இல்லைன்னா இனி கூர்ந்து அதை பாருங்கள். ஒரு வகையான சத்தம் எழுப்பும், அதிலிருந்து நல்லது கெட்டது நடக்கும். நம்ம வீட்டில் இருக்கும் பல்லியை குலதெய்வத்தின் ரூபமாகவும் முன்னோர்களின் ரூபமாகவும் நம்மளால் பார்க்க முடியுதுங்க. பல வீடுகளில் பல்லி நடமாட்டம் இருக்கும். பல்லி இல்லாத வீடே இல்லை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். நிச்சயம் ஓரிரு பல்லியாவது வீடுகளில் கண்டிப்பாக இருக்கும். அப்போது தான் அந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அர்த்தம். தீய சக்திகள் இருக்கக்கூடிய இடத்துல பல்லி கண்டிப்பாக நடமாட்டமே இருக்காது என்பது ஒரு முழு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. உங்களுடைய வீட்டில் பல்லி இருக்கிறது அப்படின்னா அதை அப்படியே விட்டு விடுங்க. உணவுப் பொருட்களில் மட்டும் கீழே விழாமல் பார்த்துக்கோங்க. மற்றபடி இருக்கின்ற பல்லியை அடித்து கொன்று நாம் வெளியில் தூக்கி போடக்கூடாது. அதுக்கு நமக்கு கண்டிப்பாக நல்லது நடக்காது, கெட்டது பாவங்கள் தான் வந்து சேரும். சில பேர் வீட்டில் பீரோவுக்கு அடியில், பூஜை அறையில், சுவாமி படத்திற்கு பின்னால் பல்லி இருக்கும். ஆனால் அது சத்தமே போடாது. பல்லி கிழக்கு பக்கம் நோக்கி சொன்னால் பழம் ராகு கிரகத்தின் சாரம் சத்தை பெற்றிருக்குங்க. இதன் காரணமாக எதிர்பாராத ஒரு பயத்தை, அசுப செய்தியை இது முன்கூட்டியே நமக்கு தெரிவிப்பதாக சொல்லப்படுது. இதே கிழக்கு திசையில் அடுத்த வீட்டில் சொன்னால் உடனடியாக ஏதோ ஒரு கெடுதல் நடப்பதாக அர்த்தங்க. தென் திசையில் இருந்து அக்னி மூலையில் இருந்து கவுளி பேசினால் உடனடியாக கலகம் வருங்க. இந்த நாளில் இருந்து ஒரு வாரத்திற்குள்ள அந்த கெட்ட செய்தி நமக்கு வருங்க. தென் திசையிலிருந்து கொண்டு சொன்னால் செவ்வாய் கிரகத்தின் சாரம் சத்தை பெறுவதால் இதன் பலன் எதிர்பாராத சுக சௌகரியங்களையும் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தையும் நமக்கு ஏற்படுங்க. இந்த தெற்கு திசை அடுத்த வீட்டு அல்லது அடுத்த மனையிலிருந்தோ சொல்வதாக இருந்தால் எதிர்பாராத தோல்வி, துக்க செய்தி, எதிர்பாராத விரயம் முதலியவை நமக்கு நடக்குங்க. தென்மேற்கு மூலையாகிய நிருதி திசையில இருந்து சொன்னால் அதற்கு புதன் கிரகத்தின் சாரம்சம் பொருந்தி இருக்கும். இதன் காரணமாக இதன் ஜனபந்துக்கள் வருகையும் இனஜென்ம பந்துக்கள் நண்பர்களால் நன்மையும் ஏற்படுங்க. மேற்கு திசையிலிருந்து சொன்னால் சனி கிரகத்தின் சாரம்சம் பொருந்தி இருக்கும். சஞ்சலமான சோதனைகளும் சடங்குகளும் ஏற்படும் என்பதற்கு எச்சரிக்கையாகும்.
அதே போல் நல்லது கெட்டது என்ன சிந்திக்கும் போது சில முடிவுகளை எடுப்பதில் நாம் தடுமாறும் போது பல்லிகள் சத்தம் போடும். அப்போது நம்மை அறியாமல் நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வருங்க. இந்த வேலையை செய்தால் சரியாக வரும் என்று நம்மளால் தீர்மானிக்க கூட முடியாது. ஆனால் அந்த கவுளிகள் அந்த சமயத்தில் சத்தம் போடும்போது நம்ம அந்த கவுளியோட இதை தெரிஞ்சு வச்சிருந்தோமா, அதோட பலனை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோமா, எந்த திசையில் சத்தம் போடுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்கலாம். பள்ளியும் நம்ம வீட்டில் நடமாடும் ஒரு தெய்வமாக தாங்க நம்ம அனைவரும் நினைத்து வழிபடுகிறோம். இந்த பதிவில் வீட்டு பூஜை அறையில் பல்லிகள் சத்தமிட்டால் என்ன பலன் அப்படிங்கிற ஆன்மீக தகவல்கள் கிளிப் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். நன்றி, வணக்கம்.